டேவிட் ஃப்ராலி, இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அமெரிக்காவோட ஒரு சின்ன ஊர்ல வளர்ந்த ஒருத்தர் எப்படி ஒரு புகழ்பெற்ற வேத ஆசிரியர் ஆனாரு? இது வெறும் ஒரு மதம் மாறின கதைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது ஒருத்தரோட ஆழமான சுயத்தேடலோட பயணம்.
யோசிச்சு பாருங்க, ரொம்ப தீவிரமான ஒரு கத்தோலிக்க குடும்பத்துல வளர்ந்த ஒருத்தர் எப்படி இந்து மதத்தோட ஒரு பெரிய சிந்தனையாளரா மாற முடியும்? இதுதான் ஃப்ராலியோட வாழ்க்கையில இருக்கிற முக்கியமான கேள்வி. வாங்க, இந்த சுவாரஸ்யமான கதைக்குள்ள போலாம். ஃப்ராய்டோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. நான் கிழக்குக்கு பாலம் கட்டல, அதை கடந்து போய் ரொம்ப தூரம் பின்னாடி விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. அதாவது அவர் ரெண்டு பக்கமும் தொடர்புல இருக்க விரும்பல. ஒரு பாலத்தை கடந்துட்டு அது அப்படியே உடைச்சி எரிஞ்ச மாதிரி. பாருங்க, இது ஒரு சின்ன மாற்றம் கிடையாது, இது ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன். சரி, இவ்ளோ பெரிய மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிச்சுது? வாங்க, ஃப்ராலியோட சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிப்போம். அவரோட இந்த ஆன்மீக தேடலுக்கு எது காரணமா இருந்துச்சுன்னு முதல்ல பார்க்கலாம். ஃப்ராலியோட இந்த பயணம் ரொம்ப சின்ன வயசுலயே ஆரம்பிச்சிருச்சு. வெறும் 10 வயசுல கத்தோலிக் ஸ்கூல்ல படிக்கும்போதே ஒருவித குற்ற உணர்ச்சி அவரை வாட்டி எடுத்திருக்கு. 16 வயசு வரும்போது அது வரைக்கும் தனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியா வானியல் பக்கம் அவருக்கு கவனம் திரும்பினப்போ இந்த பிரபஞ்சத்தோட விஷாலத்தை பார்த்து அவருக்குள்ள ஒரு புது ஆன்மீக கதவு திறந்திருக்கு. அறிவைத் தேடி அவர் மேற்கத்திய தத்துவங்கள் பக்கம் போனார். ஆனா அங்க என்ன கிடைச்சது? ஒரு வறட்சியும் நம்பிக்கையின்மையும் தான். வாழ்க்கையோட பெரிய கேள்விகளுக்கு அங்க எந்த பதிலுமே இல்ல. சரி, இங்க நமக்கு எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவரோட பார்வை கிழக்கு பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது. மேற்குலக சிந்தனைகள்ல ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்திச்ச ஃப்ராலி தன்னோட கவனத்தை கிழக்கு பக்கம் திருப்பினாரு. அங்க அவர் பார்த்த விஷயங்கள் அவர் அது வரைக்கும் நம்புன எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு. இந்த ஒப்பீடு தான் ஃப்ராலியோட மனமாற்றத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். ஒரு பக்கம் இது மட்டும்தான் ஒரே உண்மையான வழி, இவர்தான் ஒரே மீட்பர்னு சொல்ற மதங்கள். இன்னொரு பக்கம் பல வழிகள் இருக்கு, பல ஞானிகள் இருக்காங்கன்னு ஏத்துக்கிற இந்து தர்மம். ரட்சிப்புங்கிறது ஏதோ ஒரு நம்பிக்கையால வர்றதில்ல, நம்மள நாமனே தெரிஞ்சுக்கிறது மூலமா வருதுங்கிற கருத்து அவருக்கு ஒரு புது உலகத்தையே திறந்து காட்டுச்சு.
இது ஏதோ புக்ல படிச்ச விஷயம் மட்டும் இல்ல, மறுபிறப்பு மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்கு ரொம்ப இயல்பாவே மனசுல பட்டிருக்கு. நான் இதுக்கு முன்னாடியும் வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிற உணர்வு ஒரு தத்துவமா இல்லாம அவரோட சொந்த அனுபவமா ஒரு ஆழமான உண்மையா இருந்திருக்கு.
இப்போ ஃப்ராலியோட பயணத்துல ஒரு முக்கியமான ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் வேதங்களை வெறும் பழமையான சடங்குகள்னு ஒதுக்கி வச்சிருந்தப்போ ஃப்ராலி அதுக்குள்ள பிரபஞ்சத்தோட ரகசியங்களே இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அப்போ வேதங்கள்னா என்ன? ஃப்ராலியோட பார்வையில அது வெறும் இந்து மதத்தோட பழைய புத்தகங்கள் கிடையாது. அது ஒட்டுமொத்த மனிதகுலத்தோட மைய ஆன்மீக ஞானம். இந்து பாரம்பரியத்தோட மூல ஆதாரமே அதுதான் அவர் பார்த்தாரு. ஆனா இந்த வேதங்களோட ரகசிய மொழி அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு? அதுக்கு ஒரு சாவி தேவைப்பட்டுச்சு. அந்த சாவி தான் ஸ்ரீ அரவிந்தர். வேதங்களை வெறும் சடங்கு புத்தகமா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற ஆழமான குறியீட்டு அர்த்தங்களை புரிஞ்சுக்க ஸ்ரீ அரவிந்தரோட எழுத்துக்கள் தான் அவருக்கு வழிகாட்டுச்சு.
ஃப்ராலியோட மெத்தட் ஒரு மாதிரி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா, முதல்ல உபநிடதங்கள்ல இருக்கிற தெளிவான ஆன்மீக கருத்துக்களை எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அந்த கருத்துக்கள் பழைய வேதங்கள்ல எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சாரு. கடைசியா அந்த ஆன்மீக அர்த்தத்தை எடுத்து மறுபடியும் வேத பாடல்களுக்கே பொருத்தி பார்த்தாரு. இது ரொம்பவே ஒரு புத்திசாலித்தனமான வழிமுறை இல்லையா?
சரி, புக்ஸ்ல படிக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா அந்த ஞானத்தை நேரடியா அனுபவிக்கணும்ல. அதனால தான் ஃப்ராலி இந்தியாவுக்கு கிளம்பினாரு.
இந்தியாவுல தான் அவர் புத்தகங்கள்ல படிச்ச தத்துவங்கள் எல்லாமே நிஜ வாழ்க்கையில அவர் உணர்ந்த அனுபவங்களா மாறிச்சு.
இந்தியாவுல அவருக்கு கிடைச்ச அனுபவங்கள் ஒன்னொன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. தெய்வங்களை வெறும் படங்களா பார்க்காம உயிருள்ள சக்திகளா அவர் உணர்ந்தாரு. இந்த நேரடி அனுபவங்கள் தான் அவரோட புரிதலா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
அவரு இந்து மரபோட எவ்வளவு ஆழமா ஒன்றி போயிட்டாருங்கிறதுக்கு இந்த அனுபவமே ஒரு சாட்சி. ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துல தானே கந்தனாக அறியாமையிலிருந்து மறுபடியும் பிறந்த மாதிரி உணர்ந்திருக்காரு. இது வெறும் அறிவுல புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, இது ஒரு ஆன்மீக மறுபிறப்பு.
சரி, இவ்ளோ தேடல், இவ்ளோ அனுபவங்கள், இதுக்கெல்லாம் அப்புறம் இந்துவா மாறுகிறதுன்னா என்ன அர்த்தம்னு ஃப்ராலி என்ன முடிவுக்கு வந்தாரு? வாங்க, அது இப்போ பார்க்கலாம்.
ஃப்ராலிய பொறுத்த வரைக்கும் இந்து மதம்ங்கிற வார்த்தையை விட சனாதன தர்மம்ங்கிற வார்த்தை தான் ரொம்ப சரியா இருந்துச்சு. ஏன்னா அதோட அர்த்தம் உலகளாவிய தர்மம். அதாவது இது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ நம்பிக்கைக்கோ சொந்தமானது இல்ல, இது எல்லாருக்குமான ஒரு பரந்த ஆன்மீக பாதைன்னு அவர் சொல்றாரு.
இதுதான் ஃப்ராலியோட வாதத்தோட மையப்புள்ளி. அவர் மதமாற்றம், அதாவது கன்வர்ஷன்ங்கிற வார்த்தையே ஏத்துக்கல. இது ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு தாவுற விஷயம் இல்ல, இது நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிறதும் இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிறதும் தான் விஷயம்னு சொல்றாரு.
அப்போ சுருக்கமா சொன்னா, ஃப்ராலிய பொறுத்த வரைக்கும் இந்துவா இருக்கிறதுனா என்ன? நாம யாரு, இந்த பிரபஞ்சத்தோட நமக்கு என்ன தொடர்புன்னு தொடர்ந்து கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் நம்பிக்கையை விட அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
கடைசியா ஃப்ராலியோட கதை நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. இந்த மாடர்ன் உலகத்துல மனிதகுலத்தோட ஆன்மீக வேர்களுக்கு திரும்ப போறதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஃப்ராலியோட பயணம் ஒரு தனிப்பட்ட மனுஷனோட கதை மாதிரி தெரிஞ்சாலும் அது நம்ம எல்லாருடைய தேடலையும் எங்கேயோ ஒரு இடத்துல தொடுது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?